ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, நம்முடைய பாபாவுடைய பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து ஒவ்வொரு மாதமும் சீரடிக்கு இரண்டு முறை, ஒரு முறை தொடர் வண்டியிலும் இன்னொரு முறை ஆகாய் விமானத்திலும் நாம் சென்று பாபாவை தரிசனம் செய்து வருவது வாடிக்கையாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், பாபாவினுடைய தரிசனத்தை ஷீரடியிலே சென்று காண்பது என்பது பாபாவின் பக்தர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கனவாகவே இருக்கிறது. அந்த கனவு அநேக சாய் சொந்தங்களுக்கு அடிக்கடி நனவாகிறது. சில சாய் சொந்தங்களுக்கு சில நேரங்களிலே தள்ளி போகிறது. ஒரு ஆண்டு அல்லது இரண்டு ஆண்டு என்று தள்ளி கொண்டே போகிறது. அதிலும் இன்னும் அநேக வேலை பளுவினாலும் சில சாய் சொந்தங்கள் ஒரு சில சாய் சொந்தங்களுக்கு பணமுடையினாலும் அது பாபாவை பார்ப்பதற்கு தள்ளி போகிறது. அடிக்கடி அடியேன் சொல்வேன், பாபாவை நாம் சென்று தரிசனம் செய்வதற்கு காலதாமதம் ஆனால் பாபாவே நம்மிடத்திலே வந்து நமக்கு தரிசனம் தருவார். ஏதாவது ஒரு ரூபத்தில், ஏதாவது ஒரு ரூபத்தில், பூனை வடிவிலோ பைரவர் வடிவிலோ ஏதாவது மனிதர்கள் வடிவிலோ வந்து தரிசனம் செய்வார், தரிசனம் தருவார் என்பது நிச்சயம். நம்மோடு தான் அவர் இருக்கிறாரே, நாம் ஏன் சீரடிக்கு செல்ல வேண்டும் என்று நம்முடைய ஆழ் மனம் கேட்கிறது. அந்த கேள்விகளுக்கெல்லாம் விடையாக இருந்தாலும் கண்ணன் பிறந்த இடம், ராமர் பிறந்த இடம், இன்னும் எத்தனையோ தெய்வங்கள் பிறந்த, நிறைய சித்தர்கள் பிறந்த அந்த தலங்களுக்கு சென்று நாம் தரிசனம் செய்கின்ற பொழுது ஒரு விதமான ஒரு அதிர்வலையை நாம் உணர்கிறோம். சீரடியில் இருக்கிற அந்த துவாரகாமாயிலே கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக வாசம் செய்த நம்முடைய வாசுதேவன், நம்முடைய சீரடி சாய்நாதன், அந்த தலத்திலே அடியேன் எழுதிய அந்த ஆரத்தி பாடலில் கூட உன் கால் உன் கால் பட்ட மண்மனை எல்லாம் என் கண்கள் தரிசனம் செய்ய வேண்டும் என்று எழுதியிருப்பேன். அதுபோல் அந்த இடத்தை தரிசனம் செய்வதே நமக்கு மிகப்பெரிய பாக்கியம். ஷீரடி என்பது எங்கே இருக்கிறது, எங்கே இருக்கிறது, அதற்கு எப்படி போய் சேருவது? இந்தியாவினுடைய முக்தி தருகின்ற திருத்தலங்களாக காஞ்சிபுரம், காசி, அவந்தி, துவாரகாமாயி, அயோத்தியா, மதுரா, பூரி என எத்தனை இடங்கள் இருந்தாலும் கூட அந்த இடங்களுக்கு சென்று பார்க்கக்கூடிய அந்த அந்த பாக்கியம் யாருக்கு இருக்கிறது?
பாண்டுரங்க விட்டலனுடைய பஜனை பாடல்கள் பாரதம் முழுவதும் பரவி புகழ்பெற்றிருந்த காலத்திலும் கூட பாமரர்கள் வாயிலும் அந்த பாடல்கள் எங்கேயோ இருக்கிறார்கள், அவர்கள் கண்டிருக்க மாட்டார்கள். என்னுடைய தகப்பனார் கூட சொல்லிக்கொள்ளாமலே சில நேரங்களிலே பாண்டுரங்கனை தரிசனம் செய்வதற்கு சென்று விடுவார். அந்த நேரத்தில் அந்த கிராமத்தில் இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு இளைஞர்கள் காணாமல் போய்விடுவார்கள். காணாமல் போயிருந்தால் கண்டிப்பாக அவர்கள் அனைவரும் பாண்டுரங்கனை தரிசனம் செய்வதற்காகத்தான் கிளம்பியிருக்கிறார்கள் என்பது அனைவருக்கும் புரிந்துவிடும். அதிலும் அவர்கள் செல்கின்ற பொழுது கரத்தாளங்களையும் ஹார்மோனியத்தையும் மிருதங்கத்தையும் எடுத்துக்கொண்டு செல்வார்கள். ரயிலிலே பயணம் செய்கின்ற பொழுது பாண்டுரங்கனை பஜனை செய்து கொண்டே, அந்த ஸ்மரணை செய்து கொண்டே, அந்த இசையிலே மூழ்கி பாண்டுரங்கனை தங்களோடு அந்த ரயிலிலே பயணம் செய்ய வைப்பார்கள். அவர்களோடு சேர்ந்து பாண்டுரங்கனும் பயணம் பயணம் செய்வார் என்பது ஐதீகம். எத்தனை தூரமும் அடியேன் பண்டரிபுரம் எம்பெருமானே நான் தெரியேன். எத்தனை தூரமும் அடியேன் பண்டரிபுரம் எம்பெருமானே நான் தெரியேன். கால்களும் சோறுதே கடும்பசி ஆகுதே, காட்டில் வாழ்மிருகங்கள் கண்டென்னை சீருதே, எத்தனை தூரமும் அப்படின்னு பாடுவாங்க பாருங்க. அது இப்போ கூட நாம் போனதில்லை அவங்களோட, நாமளும் இந்த பாட்டை கேட்கும்போது அவங்களோடையே பயணம் செய்கிற மாதிரி ஒரு உணர்வு நமக்கு ஏற்படுது. கால்களும் சோறுதே, கால்களும் சோறுதே, கடும்பசி ஆகுதே, காட்டில் வாழ்மிருகங்கள் கண்டென்னை சீருதே, எத்தனை தூரமும் அப்படின்னு. கோபுரம் தெரியுதே, கோபுரம் தெரியுதே, கிட்ட வந்துட்டாங்க. எல்லாம் கடந்து பல தூரம் பல தூரம் பல மைல்கள் கடந்து பசியோட வந்து அவன் பாபாவை பார்க்கும்போது பாருங்க, பாபான்னு சொல்கிறேன் நான், அது பாண்டுரங்கனும் பாபாவும் ஒன்று தானே, அதனால பாபான்னு தான் எனக்கு வருது பாருங்க. அப்போ அந்த சாய்நாதனை பாண்டுரங்கனை காண்கின்ற பொழுது அந்த கோபுரத்தை பார்க்குற அந்த சந்தர்ப்பத்தில் கிட்ட போயிட்டாங்க. கோபுரம் தெரியுதே, கோயிலும் வருகுதே கோபுரம் தெரியுதே, கோவிலும் வருகுதே, கோஷ்டிகள் ஈடும் சப்தம் வந்தென்னை சேருதே, எத்தனை தூரமும் அடியேன் பண்டரிபுரம் அப்படின்னு அவங்க பாடுவாங்க.